மூடி வச்சுருவோம். ராம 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 ராம. பூலகம் வந்து வீசும் தென்றலாகும். வர வர Raju, wait and see, wait and see. English தெரியுமா உனக்கு? எனக்கு ஓரளவுக்கு தெரியும். இங்கிலீஷு கேட்டெல்லாம் நீ எல்லாம் ஓடி போயிடுவ. நீ இங்கிலீஷ் பேசுறத கேட்டேன்னு வச்சுக்கோ, நீ அப்படியே தலை தெரிச்சு ஓடி போயிடுவ. அவ்வளோ சூப்பராக பேசுவேன். நான் தான் 4 வார்த்தை தான் பேசுவேன். சொருகி விட்டாச்சுமா. இது நாளைக்கு செவ்வாய்க்கிழமைக்குமா. இனிமேல் சித்திரை காஞ்சி போகாதுமா, ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். சித்திரை மாதம் பிறந்தாலே அம்மனுக்கு உகந்ததுனால செவ்வாய் வெள்ளி வேப்பிலை வந்து வச்சு அதில் மஞ்சள் சொம்பில் வந்து மஞ்சள் பொடி போட்டு கச்சை கற்பூரம் ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அம்பாளுக்கு குலதெய்வத்தை வைக்கணும். நேற்றுக்கு வச்சுருக்கேன். அது ரொம்ப விசேஷம். அது தெரிலனா தெரிஞ்சுக்கோ. சித்திரை மாதங்கிறது அம்பாளை வந்து நம்ம சேவிக்க வேண்டியது எல்லா அம்மனும். ஓகே, இதாக இருந்தாலும் பிளான் பண்ணணும்.
கற்பூர பொம்மை ஒன்று கை வீசும் தென்றல் ஒன்று கலங்காது கை சேர்க்கும் நேரம் கண்ணோடு ஆனந்த கீதம்
பால் ஊற்றினியா?
ஊத்தியாச்சு ஊத்தியாச்சு. முத்தே முத்தாரமே கடலேறும் பாடல் நீ பாடம்மா நீ பாடம்மா. நீ பாடு ராஜலட்சுமி. நீ பாடும்போது அவ்வளோ ஒரு இனிமையா இருக்கும். நீ பாடுனன்னு வச்சுக்கோ, அவ்வளோ ஒரு இனிமையா இருக்கும் உன் குரல். அதே எங்கள் நாத்தனார் வந்து உன்னை பாட சொல்லி அதை மணக்க மணக்க கேட்பா உட்கார வச்சு உன் பாட்டை. நீல வண்ண கண்ணாடா நீ ஒரு முத்தம் தாடா நீல வண்ண கண்ணா. அரவிந்தா ஊஞ்சல்ல போடும்போது இந்த பாட்டு பாடு. நான் இன்னும் சொல்லுவா, இன்னும் உன்னை பாராட்டி இருந்திருப்பான். உங்கள் அம்மா பாடுற குரல் அழகா இருக்கு, அழகா இருக்கு.
இதுக்கு போடல வந்ததுன்னியே.
வந்தார், மறுபடியும் வரல.
இங்க ஆடுது, இந்த மரத்தில் ஆடுது.
மறுபடியும் வந்து ஆடுவார். ஆடும்போது கொடுப்போம்.
பருப்பெல்லாம் காண இருக்கா?
தள்ளி நேற்றுக்கு அலம்பி விட்டு க்ளீன் பண்ணிட்டேன்.
அப்படியா?
ஓ.
அதானே பார்த்தேன். உன்னோட பருப்பு இருந்தே துவரம் பருப்பு.